Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
தொழில் நிறுவனங்களை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கும் ஆந்திராவில் மகேந்திரா தனது உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்க வேண்டும் என்று ஆந்திர பிரதேச தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் நாரா லோகேஷ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து மகேந்திரா குழும தலைவரான ஆனந்த் மகேந்திராவுக்கு நாரா லோகேஷ் அனுப்பிய பதிவில், ஆந்திராவில் மகேந்திரா நிறுவனம் மேற்கொண்டு வரும் முதலீடுகளை ஆந்திர அரசு வரவேற்கிறது. மின்சார வாகனங்கள், பாதுகாப்பு, ஏரோஸ்பேஸ் உள்ளிட்ட துறைகளில் தொழிற்சாலைகளை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகேந்திரா குழுமத்தின் விரிவாக்கத்தை ஆந்திராவில் மேற்கொள்வதற்கான அனைத்து உதவிகளையும் செய்ய ஆந்திர அரசு தயாராக உள்ளது. தொழில் நிறுவனங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் துறை ரீதியான கொள்கைகளை ஆந்திர அரசு கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மகேந்திரா குழுமத்தின் பணியாளர்களை திறந்த மனதுடன் ஆந்திரா வரவேற்கும் என்றும், பணியாளர்கள் விரும்பும் மொழியில் பேசுவதற்கும் ஆந்திராவில் எந்த தடையும் இல்லை என்றும் நாரா லோகேஷ் கூறியுள்ளார். மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் வெளி மாநில தொழிலாளர்கள் உள்ளூர் மொழியைத்தான் பேச வேண்டும் என அடித்து துன்புறுத்தப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறிய நிலையில் ஊழியர்களும் தொழிலாளர்களும் எந்த மொழியையும் பேச இங்கு தடை இல்லை என ஆந்திர அமைச்சர் குறிப்பிட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது.